Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சேது வந்து தமிழை கூப்பிடுறாங்க. தமிழ் என்ன விஷயம் சொல்லுங்க மாமான்றாங்க. இல்லை, நம்ம ரெண்டு பேரோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக அந்த ஆறுமுகத்தோட ஃபோனில் இருந்து தானே நீ ஃபோன் பண்ணேன்னு சொல்லி கேட்குறாங்க. நானா ஆறுமுகமா? அவங்களுடைய ஃபோன் நம்பர்ல இருந்து நான் ஃபோன் பண்ணவே கிடையாது. அப்படியா, என்ன சொல்ற நீ? அப்போ நீ ஆறுமுகத்தோட நம்பர்ல இருந்து ஃபோன் பண்ணலையா? இல்லை, நான் பண்ணலை. அப்போ எதில் ஃபோன் பண்ணேன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் நம்ம வீட்டு லேண்ட்லைன் நம்பர்ல இருந்து தான் ஃபோன் பண்ணேன். எத்தனை மணிக்கு ஃபோன் பண்ண? மணி ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டரை அந்த மாதிரிக்கு ஃபோன் பண்ணேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட சேது ரொம்பவே ஷாக் ஆயிட்டு நேராக போயிட்டு கருப்பு கிட்ட, மாமா எட்டரைக்கு வந்து ஃபோன் வந்திருக்கு, அது ஆறுமுகத்தோட நம்பர்ல இருந்து. ஆனால் தமிழ் கிட்ட கேட்டா இல்லை, நான் வந்து ஃபோன் அந்த டைமுக்கு பண்ணலன்னு சொல்றேன். அப்போ எது மாமா உண்மைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கண்டிப்பா அது உண்மை என்னன்றது தெரிஞ்சுக்கிறோம். அப்படின்னா ஆறுமுகம் சொல்றது பொய். அப்ப நம்ம ஆறுமுகத்துக்கிட்ட விசாரிச்சா எல்லா உண்மையும் தெரிய வந்துடும். சேது வாங்க மாமா இப்பவே போயிட்டு ஆறுமுகத்தை கேட்கலாம். இல்லடா நீ போனா உடனே சாவித்திரி அத்தை வந்து கண்டபடி பேசும், நீ இங்கே இரு, உன் கல்யாணம் நடக்காது. அதுக்குள்ள ஆறுமுகத்துக்கிட்ட என்ன ஏது என்ன உண்மைன்றதை எல்லாம் விசாரிச்சு பார்த்துட்டு நான் கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன். மாமா உங்க கையில தான் என் வாழ்க்கையே இருக்கு, தயவு செஞ்சு நீங்க கல்யாணத்தை சீக்கிரம் வந்து நிறுத்திடுங்க, உண்மை என்னன்றதை கண்டுபிடிச்சுன்றாங்க. நீ கவலைப்படாம இருன்னு சொல்லி கருப்பு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப தாமரையோட கழுத்துல சேது தாலி கட்டுறதுக்குள்ள ஆறுமுகத்தை கண்டுபிடிச்சி கருப்பு இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.